Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினப்பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய நாளின் பஞ்சாங்க குறிப்பையும் இன்றைய நாளின் விசேஷத்தன்மையும் பார்க்கலாம். 21/2/2019 கிழமை வியாழக்கிழமை. இன்றைய திதி துவீதியை. இன்றைய நட்சத்திரம் உத்திரம். இன்றைய கிழமைக்கு உரிய மகரிஷி யார் என்று பார்க்கும்போது அத்திரி மகரிஷி. அனைத்து ராசியை சார்ந்தவர்கள் ஓம் ஸ்ரீ அத்திரி மகரிஷியே போற்றி போற்றி என்று 9 தடவை சொல்ல மேலான பலன்களை நிச்சயமாக எட்டுவார்கள். இன்று யார் யாரெல்லாம் வியாழக்கிழமை பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் 3, 12, 21, 30 பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் வடகிழக்கு வீட்டிலே தலைவாசலாக வைத்து வசித்து கொண்டிருக்கின்றார்களோ, யார் யாரெல்லாம் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் தனுசு ராசியை சார்ந்தவர்களோ அல்லது மீன ராசியை சார்ந்தவர்களோ, யாரெல்லாம் இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ, திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளங்கனிந்த வாழ்த்துக்கள். இன்றைய சந்திராஷ்டமம் ராசி யார் என்று பார்க்கும் பொழுது மகர ராசி சந்திராஷ்டத்தை பெறுகின்ற ராசியாக இருக்கிறது. இப்பொழுது நாம் அனைத்து ராசிகளுடைய பலாபலனை ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். அதாவது அஸ்வினி 1, 2, 3, 4, பரணி 1, 2, 3, 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய மேஷ ராசிக்காரர்களே துணிச்சலுக்கு பேர் போனவர்கள், தைரியத்திற்கு பேர் போனவர்கள், வீரத்திற்கு பேர் போனவர்கள், எதிலும் முதன்மையாக வர துடிப்பவர்கள், சாதிப்பவர்கள். இப்படிப்பட்ட மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், குழந்தைகள் மூலம் லாபம் கிடைக்கும்.
தந்தையின் மூலமாக லாபத்தை பெறுகின்ற நாள். மேலும் தொழிலிலே தாங்கள் உழைத்த அந்த ஒரு பகுதிக்கு லாபத்தை பெறுகின்ற இந்த நாளை மேஷராசி சார்ந்தவர்கள் அழகாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ரிஷபராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி 1, 2, 3, 4, மிருகசிரீடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய ரிஷபராசிக்காரர்களே, சாந்தத்தன்மை, காந்தத்தன்மை, கவர்ச்சித்தன்மை, எருதை வாகன சின்னமாக சிவனினுடைய வாகனத்தை எருதின் அந்த அடையாளத்தை பெற்ற ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு லாபகரமான தினமாக உங்கள் உழைப்பிலே இருக்கும். நீங்கள் போட்ட அந்த உழைப்பு இன்று பலனை பெறுகின்ற இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கூட்டும். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், மிருகசீரிடம் 3, 4, திருவாதிரை 1, 2, 3, 4, புனர்பூசம் 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய அறிவுக்கு பேர் போன, கவர்ச்சிக்கு பேர் போன, பிறர் மனதை அறிந்து புரிந்து தெரிந்து நடப்பதிலே பேர் போன மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய முயற்சிகள் கைகூடுகின்ற தினம். உங்கள் தந்தையின் மூலமாக, உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தின் மூலமாக இன்று நீங்கள் ஆசைப்பட்ட அந்த காரியம் நடக்க இருப்பதால் ஜாக்கிரதையாக இருந்து அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதை மிதுன ராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த கடக ராசியில் உள்ள 9 பாதங்கள் யார் யார்? புனர்பூசம் 4, பூசம் 1, 2, 3, 4, ஆயில்யம் 1, 2, 3, 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய கடக ராசிக்காரர்களே, இன்று வருமானத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிர்பார்த்த வருமானம் வராது. அதே நேரத்தில் குடும்பத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கொடுக்கின்ற வாக்குகளை அளந்து நம்மால் முடியுமா என்பதை புரிந்து அறிந்து கொடுக்க வேண்டும். அப்படி செய்தால் இன்றைய நாள் கடகராசிக்கு சிறப்பான நாள்.
சிம்மராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய திறமையான ஆட்சிக்கு பேர் போன, திறமையான நிர்வாகத்திற்கு பேர் போன, அருமையான அரசாங்க பதவியை பெறுகின்ற தலைமை காட்டுகின்ற சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்கள் கூட்டாளிகள் மூலம், மனைவியின் மூலமாக, உங்கள் நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சியான தேதி, லாபம் அவை அனைத்தும் வந்து சேரும். இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதில் கவனமாக இருந்து செயல்பட்டால் இன்றைய நாள் வெற்றிகரமான நாள் என்பதை சிம்ம ராசிக்காரர்கள் மறந்து இருந்து விடக்கூடாது. கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அந்த கன்னியா ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், உத்திரம் 2 3 4, அஸ்தம் 1 2 3 4, சித்திரை 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய கன்னியா ராசிக்காரர்களே, கணக்கு போடுவதில் கில்லாடிகள் நீங்கள். கணக்கு போட்டு வாழ்க்கையை நடத்தக்கூடிய நீங்கள் இன்றைய தினத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய தினம் உங்களுக்கு விரோதத்தன்மையை கொண்டு வருவதால், நீங்கள் எதிர்பார்த்த லாபம் வராமல் இருப்பதால், அது தாமதமாகுவதால் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு பாதகமான தினம் என்று சொன்னாலும் கூட மிகையாகாது. ஆனாலும் கூட அதை சாதகமாக ஆக்குவதற்கு சற்று நிதானமும் பொறுமையும் இருந்தால் இன்றைய தினத்தை நீங்கள் வென்றுவிடலாம். துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், சித்திரை 3 4, சுவாதி 1 2 3 4, விசாகம் 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய இந்த துலாம் ராசிக்காரர்கள் எடை போட்டு வாழ்வதில் சமத்தர். சண்டைக்கு சமரசமாக நின்று நீதியை வழங்கக்கூடியவர். நீதியை கடைபிடித்து தன் வாழ்க்கையிலே வாழக்கூடிய இந்த துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பாதகமான தினமாக இருந்தாலும் கூட லாபகரமான தினம். தந்தையின் மூலமாக ஆதாயம் உண்டு, மூத்த சகோதரர்கள் மூலமாக ஆதாயம் உண்டு என்பதை உணர்ந்து அறிந்து புரிந்து தெரிந்து கொண்டால் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு சாதகமான நாளே.
விருச்சிக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிந்து கொள்வதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் விசாகம் 4, அனுஷம் 1, 2, 3, 4, கேட்டை 1, 2, 3, 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய விருச்சிக ராசிக்காரர்கள். ஏமாற்றத்தை பெற்றாலும் அதிலே ஒரு மாற்றத்தை கண்டுபிடித்து வாழ்க்கையில் முன்னேற துடிப்பவர்கள், முன்னேறி சாதிப்பவர்கள். இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று ஒரு ஆதாயமான நாள். குழந்தைகள் மூலமான மகிழ்ச்சியை உருவாக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இன்று கிடைக்கும். இவர்கள் நீண்ட காலம் எதிர்பார்த்த ஒரு தொகை இன்று வந்து சேரும், அல்லது அந்த தொகைக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி இவர்களை வந்து நிச்சயமாக வழிகாட்டும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு உடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் மூலம் 1, 2, 3, 4, பூராடம் 1, 2, 3, 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட பக்தியே சக்தி. தெய்வத்தின் துணையை விட சிறப்பான துணை எதுவும் இல்லை, தெய்வத்தால் ஆகாதது எதுவும் இல்லை என்று நம்பக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். அவர்களுக்கு இன்றைய தினத்திலே புது முயற்சிகள் உருவாகும். அந்த முயற்சிகள் மூலம் வெற்றி கிடைக்கும். அதன் மூலமாக ஆதாயம் கிடைத்து, இளைய சகோதரன் மூலமாக லாபம் கிடைத்து, அவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைத்து, இன்றைய தினத்திலே ஒரு புத்துணர்ச்சி வந்து லாபத்தை சேர்க்கக்கூடிய இந்த நாளை தனுசு ராசிக்காரர்கள் தவறவிடக்கூடாது, பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார் உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 1, 2, 3, 4, அவிட்டம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய அனைத்து ராசிக்கு சிகரமாக இருக்கின்ற, உழைப்பையே மூச்சாக கொண்டு உழைத்து கொண்டிருக்கின்ற மகர ராசிக்காரருக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டிரம். அந்த சந்திராஷ்டிரம தினமாக இருப்பதால் நீங்கள் இன்று நிதானமாக இருக்க வேண்டும், பொறுமையை காக்க வேண்டும், முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடாது, தள்ளி போட வேண்டும், பயணத்திலே கவனம் இருக்க வேண்டும். மிக மிக முக்கியமான காரியங்கள் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அன்னையினுடைய ஆசீர்வாதத்தை பெற்று அரை மனதாக அதை தொடங்கலாம். ஆனால் அதையும் தள்ளி போடுவதுதான் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், அதாவது அவிட்டம் 3 4, சதயம் 1 2 3 4, பூரட்டாதி 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய கும்பராசிக்காரர்கள் கருத்தாக உழைத்து நல்ல பெயரை எடுக்கக்கூடியவர்கள், நீதி முறைகளை கடைபிடிப்பவர்கள், பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவர்கள், இயற்கையிலே நல்ல சுவாபம் பெற்ற இவர்களுக்கு கடவுளுடைய அருளாசி என்றென்றும் இருக்கும் ராசி இது. இந்த ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்றால், அவர்கள் தங்கள் வாழ்க்கை துணைவியோடு அல்லது தங்களுடைய சக நண்பர்களோடு கூட்டாளிகளோடு இன்றைய தினத்திலே ஒற்றுமையை வைத்து அவர்கள் செய்து வந்தால் இன்றைய தினம் அவர்களுக்கு ஒரு பயனுள்ள தினமாகவும் அர்த்தமுள்ள தினமாகவும் நல்ல சந்தோஷமான தினமாகவும் இன்றைய தினம் இருக்கும். மீனராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், பூரட்டாதி 4, உத்திரட்டாதி 1 2 3 4, ரேவதி 1 2 3 4 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய தெய்வத்திற்கு மேல் ஒரு சக்தி கிடைக்காது, தெய்வத்தினுடைய சக்தி தான் இறுதியானது உறுதியானது என்று நினைக்கின்ற மீனராசிக்காரர்களை இன்றைய தினத்திலே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிரிகள் தொல்லை, நோய்களுடைய தொல்லைகள் கட்டுப்பட நரசிம்மமூர்த்தி அல்லது முருக வழிபாடை செய்து இந்த நாளை நீங்கள் நகர்த்தினால் அடுத்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதற்கு இந்த நாள் அடிப்படையாக இருக்கிறது என்பதை மீனராசியை சார்ந்தவர்கள் மறந்துவிடக்கூடாது. இதுவரையிலே அனைத்து ராசிக்காரர்களுடைய பொது பலனை கண்ட நாம் ஒவ்வொருவருடைய தனி பலனையும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வெற்றி பெற சென்னை அண்ணா நகரிலே வந்து என்னை சந்தித்து உங்கள் வெற்றி நீங்கள் நிர்ணயம் செய்ய உங்கள் சொந்த ஜாதகத்தோடு வந்து ஜாதக ரீதியான எந்த பிரச்சனையும் வென்று தீர்வு கண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று உங்கள் முன்னால் என் அன்பான வேண்டுகோளை வைத்து இந்த பகுதியை இறுதி செய்து நாளைய ராசி பலனிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.